ஹாய் குட்டீஸ், நம்ம இன்னைக்கு உயிர்மெய் எழுத்துக்களோட ப பா பி பீ வரிசையில் வரக்கூடிய சொற்களை பற்றி படிக்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாமா? இப்பு கூட்டல் ஆ பா பா படகு. இப்பு கூட்டல் ஆ பா பா பாம்பு. இப்பு கூட்டல் இ பி பி பிள்ளைகள். இப்பு கூட்டல் இ பி பி பீட்ரூட். இப்பு கூட்டல் உ பூ பூ புலி. இப்பு கூட்டல் ஊ பூ பூ பூனை. இப்பு கூட்டல் ஏ பே பே பெண். இப்பு கூட்டல் ஏ பே பே பேனா. இப்பு கூட்டல் ஐ பை பை பை. இப்பு கூட்டல் ஓ போ போ பொங்கல். இப்பு கூட்டல் ஓ போ போ போர். இப்பு கூட்டல் ஔ பௌ பௌ பவ்வம். Thank you குட்டீஸ், பாய்.